அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிப்ரவரி மாதத்தின் மைத்ரேய முகூர்த்தம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. நாளைக்கு பிப்ரவரி மாதத்துடைய கடைசி மைத்ரேய முகூர்த்தம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு கடனாக இருந்தாலும் சரி, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட எளிமையான இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் பண்ணாலே போதும். கண்டிப்பாக 200% அடித்து சொல்லலாம், உங்களுடைய அந்த விதியே நமக்கு கடன்பட்டு தான் இருக்கணும்னு நம்ம இருந்திருந்தால் கூட அந்த கடன் சுமையை, அந்த கடனை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மைத்ரேய முகூர்த்தத்துக்கு இருக்குது. அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறாதீங்க. இந்த மாதம் எப்போ வந்திருக்கு, எந்த நேரம், நம்ம என்னென்ன செய்யணுங்கிற அந்த ஒரு விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே கடனாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், இது மாதிரியான ஒரு கர்ம வினைகள் வந்து நமக்கு நம்முடைய வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குமா. அந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கடவுள் நமக்கு நிறைய வழிமுறைகள் காமிச்சிருக்கார். அதில் மிக அற்புதமான அந்த கடனை தீர்ப்பதற்கான ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம். இது வந்து வேறு யாருமே சொன்னது, நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கங்கிற அந்த ஒரு நேரம் கிடையாதுங்க. இது நம்முடைய ரிஷிகள் உருவாக்கி கொடுத்த நேரம். அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து மனுஷ பிறவி எடுத்துட்டு எவ்வளவோ கஷ்டங்கள் நம்ம அனுபவிக்கிறோம். அப்படி நம்முடைய கடன் சுமை வந்து பாதிப்பிலிருந்து வெளியில் வருவதற்காக ரிஷிகளையே உருவாக்கி கொடுத்த அந்த முகூர்த்த நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். அதனால தான் இந்த ஒரு நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தியும் அவ்வளோ ஒரு பவரும் இருக்குது. இந்த நேரத்தில் யார் ஒருத்தங்க நம்முடைய கடன் தொகை உங்களுக்கு எவ்வளோ கோடி கடன் இருந்தாலும் சரி, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சோண்டு ஒரு அமௌண்ட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சு இவங்களுக்கு இவ்வளோ கடன் நம்ம அந்த நேரத்தில் அடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக அப்படி எடுத்து வச்சுட்டாலே போதும். கண்டிப்பாக சம்மந்தப்பட்டவங்களுடைய அந்த கடனை வந்து நீங்கள் சீக்கிரமாக அடைக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா அதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்துடைய அந்த தாந்திரிக குணமே. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் இன்றைக்கி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எப்பயுமே செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். நாம் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் சரி, ஆளுங்களாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், தனிநபராக இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாச்சும் நகை வச்சு அந்த லோன் வாங்கியிருப்பாங்க, நம்ம டாக்குமெண்ட் வச்சு வாங்கியிருப்போம். அப்படி என்ன கடன் எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் மொய் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லாட்டி இன்லேண்ட் கவர் ஏதாச்சும் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியான சின்னதான ஒரு கவர் மாதிரி கிஃப்ட்டு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கவர் ஒன்று எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் 4 பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்க, பக்கத்தில் யாராகிட்ட சொந்தக்காரவங்க கிட்ட கூட வாங்கியிருக்கலாம். அப்படி அவங்க பேர், எவ்வளோ தொகை வாங்கியிருக்கீங்கன்னு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒரு பேங்க்கு, உதாரணத்துக்கு கனரா பேங்க் இல்லாட்டி ஐஓபி, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு பேங்க்கில் நம்ம வாங்கியிருப்போம், நம்ம நகையே வச்சுருப்போம். அப்போ அந்த பேங்க்கு பேர் எழுதிட்டு எவ்வளோ தொகைக்கு நீங்கள் கடனாக வச்சுருக்க, நம்ம கடன் ஆயிருக்கோம் அப்படின்னு எழுதணும். இப்படி எவ்வளோ கவர் உங்களால் நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்களோ அந்த கவர் மாதிரி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதில் அந்த குறிப்பிட்ட அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் உங்களால் 10 ரூபாய் எடுத்து வைக்க முடிஞ்சால் கூட போதும். வெறும் 10 10 ரூபாய் அந்த கவருக்குள்ளே நீங்கள் ஒவ்வொரு கவர்லையும் நீங்கள் வைக்கணும். வைக்கிறப்ப ஆத்மார்த்தமாக இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் வந்து நம்ம அடைச்சதாக அர்த்தம், அவ்வளோதான். ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் தொகையானது சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்முடைய இறைவன்கிட்டையும் உங்கள் குல தெய்வத்துக்கிட்டையும் நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கே தனியான ஒரு சூக்ஷ்மமான ஒரு ரூல் இருக்குது. நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம பணத்தை வந்து நம்ம நேரில் போய் கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ பெரிய தொகையாக இருந்தால் நீங்கள் நேரில் கூட போய் அடைக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஒரு 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் அப்படி பாமர மக்கள், நம்ம மிடில் கிளாஸ் நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க. எல்லா கடனையும் மொத்தமால நம்மளால் அடைக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி மாதம் மாதம் வருகின்ற மைத்ரேய முகூர்த்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்படி அமௌண்ட்டுக்கு அந்த கவரை நீங்கள் கவருக்குள்ளே பணத்தை எடுத்து வைக்க எடுத்து வைக்க நிச்சயமாக நீங்கள் ஒரு 3 மாதமோ ஒரு 6 மாதமோ ஆகிறதுக்குள்ளே வாழ்க்கையில் நிச்சயம் இந்த வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய கடனானது சீக்கிரமாக அடையும். அப்படி இந்த முறை வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரம் வந்திருக்குன்னா, பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமையில் ராத்திரி 11:51 மணிலேருந்து அடுத்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை ஆயிரும், அதிகாலை நேரங்கிறப்ப அடுத்த நாள் கணக்காயிரும் பாருங்கள், 21ஆம் தேதி 2:02 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது நம்ம கணக்கு பிரகாரம் ராத்திரி நீங்கள் 11:51லேருந்து அதிகாலை நேரம் 2:02 மணி வரைக்கும் இருக்குங்க இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். அதுவும் இந்த முறை நமக்கு அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. இதில் இந்த நேரமானது கொஞ்சம் லேட்டாக நமக்கு வந்திருக்கு, அதாவது ராத்திரி நேரத்தில் வந்திருக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து ராத்திரி 12, 12:30 மணிக்கு தான் நிறைய வீட்டில் தூங்குறாங்க. அப்படிப்பட்டவங்க இது மாதிரியான ஒரு நேரத்தில் இல்லாட்டி ஒரு அலாரம் வச்சுட்டு கூட நீங்கள் அந்த பணத்தை மட்டும் நீங்கள் எடுத்து மாற்றி வச்சுட்டா போதும். இல்லாட்டி இப்போ நிறைய பேர் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அந்த நேரத்தில் நெட் பேங்கிங் எல்லாருக்குமே நமக்கு ஒர்க் ஆகும். அப்படி வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட இப்போ வந்து கோல்டு ஜுவல்ஸ் லோனாக இருக்கட்டும், ஹவுசிங் லோனுக்கெலாம் வந்து நம்ம ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் கூட உங்களால் என்ன தொகை உங்களுக்கு அனுப்ப முடியுமோ அது மாதிரியாக செஞ்சு பணத்தை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். இப்படி எளிய முறையில் அந்த பணத்தை மட்டும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு அந்த கடன் தொகை நம்ம அடைச்சாலே போதுங்க, முழு கடனும் நிச்சயமாக அடையும். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து நிறைய வருமானங்கள் வருது, ஆனால் பணமானது வந்த வேகத்துக்கு நிறைய பேருக்கு நிறைய செலவாகுது அப்படிங்கிறவங்க நமக்கு நிறைய வருமானங்கள் பெருகணும், பணமானது போகிற பணம் வந்து திருப்பி நம்மக்கிட்டே பல மடங்காக திருப்பி பெருகி வரணுங்கிறதுக்காக எளிமையான ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாக்பாட். நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம் இந்த ஒரு வார்த்தையை. ஏன்னா ஜாக்பாட்டுங்கிறது தமிழ்லேயும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வார்த்தை தான். நம்ம டக்குன்னு பேச்சுவாக்கில் கூட சொல்லுவோம், அவனுக்கு எங்கேயோ ஜாக்பாட் அடிச்சிருச்சு போல இருக்குது, எப்படி பணம் கொட்டுது பாரு, நல்லா இருக்காங்க வாழ்க்கையில். நம்ம நிறைய அந்த ஜாக்பாட்டுங்கிற ஒரு வார்த்தையை நம்ம அப்படி நிறைய அப்படி சரளமாக பேசியிருக்கோம். அப்படி எப்பெல்லாம் நீங்கள் பணத்தை சொல்கிறீங்களோ, எப்பெல்லாம் பணம் யாருக்காச்சும் கொடுக்குறீங்களோ, பணம் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம எவ்வளவோ இப்படி ஒரு காய்கறிக்காரக்கிட்ட இருக்கட்டும், நம்ம வேறு எங்கேயாவது ஒரு கடைக்கு போகிறது, அப்படி எல்லா விஷயத்துக்கும் பணம் வந்து கொடுப்போம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பணத்தை எப்போல்லாம் தொடுறோமோ அப்போ எல்லாம் மனசுக்குள்ளேயே ஜாக்பாட் ஜாக்பாட்டுங்கிற ஒரு வார்த்தை, இது வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு மாதிரி. இது வந்து சொல்ல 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 வந்து பணமானது நம்மை நோக்கி திருப்பி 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 பணம் நம்மக்கிட்டே வந்து சேருமோ, அதுவும் பல மடங்கு பணமானது பெருகி வரும்னு சொல்கிறாங்க. அதனால தான் எளிமையான ஒரு வார்த்தை தானே, சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அது மனசுக்குள்ளே தான், கத்தியெல்லாம் சொல்ல தேவையில்லை. மனசுக்குள்ளே இப்படி இந்த ஒரு ஜாக்பாட்டுங்கிற ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் நீங்கள் சொல்லிவிட்டு பணம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்ப செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. இந்த கவரில் எடுத்து வச்சுருக்க பணத்தை நமக்கு ஒரு அவசர தேவை, ஒரு சில்லறை மாற்றணும் அப்படின்னு எக்காரணம் கொண்டும் அந்த வச்ச பணத்தை நீங்கள் எடுக்கவே கூடாது. அப்படின்னா நம்ம செஞ்சுருக்க இந்த ஒரு நேரத்துக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் மைத்ரேய முகூர்த்தத்துக்கு. அதனால் கவர் ஒன்று உங்களால் நம்ம சுவாமி ரூமில் போய் பண்ண முடியும்னா தாராளமாக சுவாமி ரூமில் பண்ணலாம். இல்லாட்டி நம்ம சம்டைம்ஸ் வந்து லேடிஸ்க்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, சாமி ரூமுக்குள்ளே போக முடியாது. அப்படிப்பட்டவங்க எப்பயும் உங்களுடைய பீரோவில் எப்போ நம்ம இங்கே பணம் புழங்குதோ அந்த இடத்துல கூட இந்த எல்லா கவரையும் வச்சுக்கலாம். கவருக்குள்ளே வந்து சின்னதான ஒரு பச்சை கற்பூரம் நம்ம போட்டு வைக்கலாம். இல்லாட்டி ஒரு பிரியாணி இலைகள் அந்த நீங்கள் எடுத்து வைக்கலாம். இது மாதிரி நம்ம செய்கிறப்ப நமக்கு இன்னும் நல்லா கூடுதலான ஒரு பெனிஃபிட் இருக்கும். அதனால் எளிமையான விஷயங்கள் தான், ஜஸ்ட் ஒரு பணத்தை மட்டும் தான் எடுத்து வைக்க போகிறோம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நாளைக்கு நீங்கள் தவற விடாதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.